விலை உயர்ந்த ஆடைகள், ஆடம்பரமான பங்களாக்கள் முதல் தனியார் ஜெட் விமானங்கள் வரை பிரபலங்கள் ஆடம்பரமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து வருகின்றனர் என்பது நாம் அறிந்த விஷயம்தான். இன்றைய காலகட்டத்தில் நடிகைகள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி பிரைவேட் ஜெட், சொகுசு கார்கள் என ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். தனியார் ஜெட் விமானம் வைத்திருந்த முதல் தமிழ் நடிகை யார் தெரியுமா? அது வேறு யாரும் இல்ல, நடிகை kr vijaya தான். 70s மற்றும் 80ஸ்களில் தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட படங்களில் திரையுலகில் ஆதிக்கம் செலுத்தி வந்தார். 70ஸ்களில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் kr விஜயாவும் ஒருவர். முதலில் கோடிகளில் சம்பளம் வாங்கிய தமிழ் நடிகை என்றாலே அது kr vijaya தான். சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்களுக்கு இணையாக சம்பளம் வாங்கினார். kr vijaya 1963இல் தனது திரை வாழ்க்கையை தொடங்கினார். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக தென்னிந்திய சினிமாவின் பிரபலமான முகமாக இருந்தவர். சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் என கிட்டத்தட்ட அனைத்து பெரிய நட்சத்திரங்களுடனும் ஜோடியாக நடித்துள்ளார். புன்னகை அரசி, தெய்வநாயகி என பல பெயர்களால் அழைக்கப்பட்ட kr vijaya 70s 80ஸ்களில் இயக்குநர்களின் முதல் தேர்வாக இருந்தார். அவரின் கால்ஷீட்டுக்காக இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் காத்திருந்தனர். 70ஸ்களில் அம்மன் கதாபாத்திரம் என்றால் அதில் கண்டிப்பாக kr vijaya தான் நடிப்பார். திரைப்படங்கள் தவிர அவர் இந்தியா மற்றும் இலங்கையில் ஒளிபரப்பான ராஜராஜேஸ்வரி மற்றும் குடும்பம் போன்ற தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். 500க்கும் மேற்பட்ட படங்களிலும் இவர் நடித்துள்ளார். இந்த நிலையில் kr விஜயாவின் தங்கையும் நடிகையுமான kr Vatsala பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்தார். அதில் பேசிய அவர், kr விஜயாவிடம் பிரைவேட் ஜெட் விமானம் உள்ளது. இது தவிர 4 கப்பல்களும் இருந்தன. அவர் சில நேரங்களில் விமானத்தில் தான் படப்பிடிக்க வருவார். ஆனால் இந்த சொத்துக்கள் இருப்பதால் அவருக்கு எந்த கர்வமும் இருந்ததில்லை என்று கூறியுள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.